That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ிண்டுக்கல் மாவட்டம் மாலையகவுண்டன்பட்டி ஊராட்சியில் பயன்பாட்டிற்கு வராமல் பூட்டியே கிடந்த அங்கன்வாடி மையம் குறித்த News7 தமிழ் செய்தி எதிரொலியாக மின் இணைப்பு வழங்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்முத்து வழங்க கேட்கலாம். செந்தில்முத்து, விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, ிண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாலைகவுண்டன்பட்டி ஊராட்சியில் பொட்டிகளம் என்ற கிராமத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே பழுதடைந்த நிலையில் இருந்த அங்கன்வாடி மைய கட்டிடத்தை இடித்து புதிதாக அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கடந்த ஓராண்டிற்கு முன்னரே பணிகள் முழுவதுமாக நிறைவு பெற்றுவிட்டது. குறிப்பாக குடிநீர் வசதி, சாலை வசதி மட்டுமல்லாது அங்கன்வாடி மையத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு பயன்பாட்டிற்கு உகந்த நிலையில் அங்கன்வாடி மையம் இருந்தாலும் கூட அங்கன்வாடி மையத்திற்கு தேவையான மின்சார இணைப்பை வழங்குவதற்காக தொடர்ந்து இழுபறி நிலை ஏற்பட்டு வந்தது. இதனால் நிர்வாக சீர்கேடு காரணமாக மின் இணைப்பை வழங்காமலேயே கடந்த ஓராண்டாக பூட்டியே கிடந்தது. இது குறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் News7 தமிழ் தொலைக்காட்சி களத்திற்கே சென்று விரிவான செய்தி ஒன்றை வெளியிட்டது கடந்த 20ஆம் தேதி. அந்த செய்தியின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்கள் உடனடியாக அதனை சீர் செய்து கட்டிடத்தை திறப்பதற்கான உத்தரவினை பிறப்பித்தார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் உடனடியாக அங்கன்வாடி மையத்திற்கு மின்சார இணைப்பு வழங்கப்பட்டு நிலக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரவேல் ஆகியோர் முன்னிலையில் இன்றைய தினம் உடனடியாக அங்கன்வாடி மையம் திறக்கப்பட்டு குழந்தைகளை அங்கு பயில்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. News7 தமிழ் தொலைக்காட்சியின் செய்தி எதிரொலியாக 10 தினங்களுக்குள் உடனடியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓராண்டு காலமாக பூட்டி கிடந்த அங்கன்வாடி மையம் என்பது உடனடியாக தற்போது திறக்கப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. யுவராணி.
மின் இணைப்பு இல்லாமல் சிரமப்பட்ட அங்கன்வாடி மையமானது தற்போது News7 தமிழின் செய்தி வெளியீட்டால் சீரமைக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.